பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் பெரும் கிருபையாலும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய துஆ பரக்கத்தை கொண்டும் இன்றைய தினம் இங்கே நடக்கின்ற பத்ரியா பெண்கள் அரபிக் கல்லூரி ஆறாவது பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உலமா பெருமக்களே, கண்ணிய மிகுந்த ஜமாத்தார்களே, அல்லாவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என இன்முகத்தோடு வரவேற்று இந்த விழா மிக சீரும் சிறப்புடனும் நடைபெற்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் மலர்கள் மலர்வதை வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் அலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கு நிறைந்திருக்கும் மகாவல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீது ஒரு பூமாலை பாடி நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, ரபிநாயகம் அல்லவா, கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல். பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை. சொல்லி தரும் தகுதி இந்த துனியாவில் எவருக்கும் இல்லை. அல்லாவே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். அல்லாவே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். வானம் அதை பார்த்திருந்தார், வள்ளல் நபி சிந்தித்தார். வானம் அதை பார்த்திருந்தார், வள்ளல் நபி சிந்தித்தார். காண்மலை கடலலையை கண்டிரைய புகழ்ந்திட்டார். இறைவன் சொல்லி தந்தான், ஏந்தல் நபி அள்ளி கொண்டார். இறைவன் சொல்லி தந்தார், ஏந்தல் நபி அள்ளி கொண்டார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். ஹீரா என்னும் மலைக்குகையே இளநிலை பள்ளிக்கூடம், சீரான வகி மூலம் சிந்தனையாய் பல பாடம். ஹீரா என்னும் மலைக்குகையே இளநிலை பள்ளிக்கூடம், சீரான வகி மூலம் சிந்தனையாய் பல பாடம். ஜிபூரியல் ஏந்தி வந்தார் சாந்த நபி ஏற்றுக்கொண்டார். ஜிபூரியல் ஏந்தி வந்தார் சாந்த நபி ஏற்றுக்கொண்டார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். கலிமா தொழுகை நோன்பு சக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை வகுப்புகள் நடந்தனவே வாஞ்சை நபி பயின்றனரே. வகுப்புகள் நடந்தனவே வாஞ்சை நபி பயின்றனரே. சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். நாயகம் அல்லவா நபி நாயகம் அல்லவா, கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா, ஞானத்தின் திறவுகோல். பொருளியல் அரசியலில் புதுமை விஞ்ஞானமதில் அருளியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் எத்துறையும் கற்றறிந்தார் ஏகன் அருள் பெற்றிருந்தார். எத்துறையும் கற்றறிந்தார் ஏகன் அருள் பெற்றிருந்தார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகமன்றோ, அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ. பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகமன்றோ, அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ. தேர்வினிலே வென்றிடுவோம் தீன் வழியில் நின்றிடுவோம். தேர்வினிலே வென்றிடுவோம் தீன் வழியில் நின்றிடுவோம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். நாயகம் அல்லவா நபி நாயகம் அல்லவா ரசூல் நாயகம் அல்லவா. அஸ்ஸலாமு அலைக்கும்.